அனைவருக்கும் வணக்கம். விபூதி அப்படின்னாலே பவர்ஃபுல் தான். அதுவும் பன்னீர் இலை விபூதி அப்படின்னா அது ரொம்பவே ஸ்பெஷல். திருப்பதிக்கு லட்டு, பழனிக்கு பஞ்சாமிரதம் அப்படின்ற வரிசையில திருச்செந்தூர் முருகன் கோயிலோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னீர் இலை விபூதி. இது என்ன பன்னீர் இலை விபூதி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எந்த கோயில்லையும் விபூதி இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க, கையில கொடுப்பாங்க. ஆனா திருச்செந்தூர் முருகன் கோயில்ல மட்டும்தான் பன்னீர் இலையில விபூதியை கொடுப்பாங்க. அபிநவ குப்தர் அப்படின்னு ஒரு சித்தர் ஆதிசங்கரருக்கு கெடுதல் செய்யணும் அப்படின்ற நோக்கத்துல செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் செஞ்சாரா. அதனால பல நோயால பாதிக்கப்பட்ட ஆதிசங்கரர் ரொம்ப வெக்ஸாயி நிறைய கோயிலுக்கு போய் இறைவனை மனமுருகி வேண்டுனாரா. எல்லா கோயிலுக்கு போயுமே அவருக்கு சரியாகல. ஃபைனலா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து சுப்பிரமணிய சுவாமி கிட்ட மனமுருகி வேண்டுனாரா. அப்ப ஆதிசங்கரரோட கையில பன்னீர் இலை விபூதி பிரசாதமா கொடுத்தாங்களா. அந்த பிரசாதத்தை உடம்புல பூசிட்டு அத உட்கொண்டாராம். கொஞ்ச நாள்லயே அவர்கிட்ட இருந்த எல்லா நோயும் நீங்கி ரொம்ப ஹெல்தியா சூப்பரா ஆயிட்டாரா. அதுக்கப்புறம் ஆதிசங்கரர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மேல ரொம்ப பற்று கொண்டு மனமுருகி முப்பத்தி ரெண்டு பாடல்கள் வந்து சுப்பிரமணிய புஜங்க ஸ்லோகம் பாடினாரா. முப்பத்தி ரெண்டு பாடல்களுமே கோயிலோட சிறப்பை பத்தியும் முருகப்பெருமானோட பெருமையை பத்தியும் தான் இருக்கும். அதுல இருபத்தஞ்சாவது பாடல்ல பன்னீர் இலை விபூதியோட மகிமைய பத்தியே பாடியிருக்காரு. சோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான விபூதி பன்னீர் இலை விபூதி. தீராத நோய்கள் எதுவா இருந்தாலும் சரி பன்னீர் இலை விபூதியை உட்கொண்டு அதை நம்ம நெத்தியில பூசிக்கும் பொழுது அது நிச்சயம் நீங்கும். நிறைய பேத்துக்கு நிறைய நோய்கள் நீங்கி இருக்கு. ஏவல், பில்லி, சூனியம் எதுவா இருந்தாலும் சரி பன்னீர் இலை விபூதியை நம்ம எடுத்துக்கும் பொழுது அது நீங்கி சுகமான வாழ்க்கை உண்டாகும். பன்னீர் இலை அப்படின்றதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, பன்னீர் இலையில மொத்தம் பன்னெண்டு நரம்பு இருக்கு. முருகப்பெருமானுக்கு மொத்தம் பன்னெண்டு கரங்கள். சோ ரைட் சைடு ஆறு, லெஃப்ட் சைடு ஆறு. அதே மாதிரி அந்த பன்னீர் இலை பாத்தீங்க அப்படின்னா ரைட் சைடு ஆறு நரம்புகளும் லெஃப்ட் சைடு ஆறு நரம்புகளும் இருக்கும். பன்னீர் இலையை கையில வச்சு பார்க்கும் பொழுது முருகப்பெருமானோட வேல் மாதிரி காட்சி அளிக்கும். ஆக்சுவலா பன்னெண்டு அப்படின்றது பன்னிரு. அந்த பன்னிரு இலை அப்படின்ற பேரு தான் காலப்போக்குல பன்னீர் இலை அப்படின்ற அந்த பேர் வந்துருச்சு. முருகப்பெருமான பூஜித்த தேவர்கள் பன்னீர் மரங்களா இருக்கிறதாகவும் அதுல இருந்து கிடைக்கிற பன்னீர் இலை பிரசாதமா வழங்குறதுனால அதுக்கு தனி மகத்துவம் தான். திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா பன்னீர் இலை விபூதிய தவறாம வாங்கிட்டு வந்துருங்க. அனைவருக்கும் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.